தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 64. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருஅஞ்ஞைக்களம். இறைவன் அஞ்சை களத்து அப்பர், இறைவி உமையம்மை. பண் இந்தளம். தலைக்குத் தலைமாலை அணிந்தது என்னே, சடைமேல் கங்கை வெள்ளம் தெளித்தது என்னே, அலைக்கும் புலித்தோல் கொண்டு அசைத்தது என்னே, அதன் மேல் கருதநாகம் கஞ்சு ஆர்த்தது என்னே, மலைக்கு நிகர் ஒப்பன வன்திரைகள் வலித்து ஏற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அலைக்கும் கடல் அங்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே பிடித்து ஆட்டி ஓர் நாகத்தை பூண்டது என்னே, பிறங்கும் சடைமேல் பிறை சூடிற்று என்னே, பொடித்தான் கொண்டு மெய் முற்றும் பூசிற்று என்னே, புகர் ஏறு உகந்து ஏறல் ஏறல் புரிந்தது என்னே, மடித்து ஒட்டந்து வந்திரை ஏற்றியிட வளர் சங்கம் அங்காந்து முத்தம் சொரிய அடித்தார் கடல் அக்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே சிந்தித்து எழுவார்க்கு நெல்லிக்கனியே சிறியார் பெரியார் மடத்து ஏறல் உற்றாள் முந்தித் தொழுவார் இரவார் பிறவார் முனிகள் முனியே அமரர்க்கு அமராம். சந்தி தடமால் வரைபோல் திரைகள் தணியாது இடரும் கடல் அங்கரை மேல் அந்தித்தலையை செக்கர்வானே ஒத்தியால் அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனை இழைக்கும் எழுத்துக்கு உயிரே ஒத்தியால் இல்லை இளையே ஒத்தியால் உளையே குத்தியால் குலைக்கும் பயிருக்கு ஓர் புயலே ஒத்தியால் அடியார் தமக்கு ஓருடியே ஒத்தியால் மலைக்கு நிகர் ஒப்பன வன் திரைகள் வளைத்து ஏற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அலைக்கும் கடல் அக்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே வீடின் பயன் என் பிறப்பின் பயன் என் விடைகேறுவது என் மத யானை நிற்க கூடும் மலை மங்கை ஒருத்தியுடன் சடைமேல் கங்கை யானை நீ சூடிற்று என்னே பாடும் புலவர்க்கு அருளும் பொருள் என் நிதியம் நிதியம் பல செய்த கள செலவின் ஆடும் கடல் அக்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனை இரவத்து இடுகாட்டு எரி ஆடிற்று என்னே இறந்தா தலையில் பழி கோடல் என்னே பரவி தொழுவார் பெரு பண்டம் என்னே பரமா பரமேட்டி பணிந்து அருள்வாய். உரவத்தொடு சங்கமுடு இழுப்பி முத்தம் கொணர்ந்து எற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அரவ கடல் அக்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனை ஆக்கும் அழிவும் அமைய நீ என்பன் நான் சொல்லுவார் சொல்பொருள் அவை நீ என்பன் நான் நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்பன் நான் நலனே இனி நான் உனை நன்கு உணர்ந்தே நோக்கும் நிதியம்பல எத்தனையும் களத்தில் புகப்பெய்து கொண்டு ஏற நுந்தி ஆக்கும் கடல் அக்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனை வெறுத்தேன் மனை வாழ்க்கை விட்டொழிந்தேன் விளக்கும் விளங்கும் குலை காது உடைவேதி அணை இறத்தா இலங்கைக்கு இறையாயவனை தலை மத்தொடு தோல்வள இற்று விழ கருத்தாய் கடல் நஞ்சு அமுது உண்டு கண்டம் கடுக பிரமன் தலை ஐந்திலும் ஒன்று அறுத்தாய் கடல் அக்கறை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே பிடிக்கும் களிரே ஒத்தியால் எம்பிரான் பிரமற்கும் பிரான் மற்றை மாட்கும் பிரான் துடைக்கும் அளவில் புறம் மூன்று எரிய சிலை தொட்டவனே உனை நான் மறவேன்னு வடிக்கின்ற போல் சிலவன் திரைகள் வளைத்து ஏற்றி முழங்கி வலம்புரி கொண்டு அடைக்கும் கடல் அக்கறை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே எம் தம் அடிகள் இமையோர் பெருமான் எனக்கு என்றும் அளிக்கும்படி மிடற்றன் அந்தன் கடல் அக்கறை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே மத்தம் மந்தம் முழவும் குழலும் இயம்பும் வளர் நாவலர்கோன் நம்பி ஊரன் சொன்ன சந்தம் மிகு தன் தமிழ் மாலைகள் கொண்டு அடிவீழ வல்லார் தடுமாற்று இளரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.